ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு நொங்கு வேட்டை தான். நொங்கு வந்து இப்போ சீசன் பார்த்துக்கோங்க, நிறைய இடங்கள்ல கடைகளில் வச்சு விற்காங்க. இது நம்ம தோட்டத்திலேயே பனைமரம் நிற்கிது பார்த்துக்கோங்க. அதில் வந்து நொங்கை வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பலாம் கிடையாது, ஒரு ஒரு கொலை அப்படி தான் கிடந்துச்சு. சரின்ட்டு ஒரு பையனை கூப்பிட்டு அழகாக வெட்டி தந்தான் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருந்தது. கடகடன்னு ஏறிட்டான். பனை ஏறுறதுக்கே ஆள் இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாங்களா. புது சின்ன பையன்தான் பார்த்துக்கோங்க, காலேஜ் படிக்கிற பையன். அழகாக கடகடன்னு ஏறி அழகாக வெட்டி எங்களுக்கு நீட்டாக நொங்கு எடுத்து அழகாக தந்தான் பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு இளம் இள நொங்காக இருந்துச்சு. அப்படியே வெட்டி வெட்டி தர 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 இங்கே எல்லாம் நல்லா குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு குலை கிடந்துச்சு. அதில் ஒரு குலை வந்து அப்படியே இந்த என்ன சொல்ல கல்லாக ஆகிட்டு பார்த்துக்கோங்க, நொல் நொங்கு கல் நொங்கு மாதிரி ஆகிட்டு. அதனால அதை அப்படியே வச்சுட்டோம். இது வந்து ரொம்ப இலசாக இருந்தது, நல்லா இனிப்பாக இருக்குமா, அப்படியே வெட்டி அது பாட்டுக்கு இருந்து சாப்பிட்டோம். நம்ம என்ன தான் நம்ம கடையில் வாங்கி நொங்கு சாப்பிட்டாலும் நம்ம இந்த மாதிரி பறித்து அதில் வந்து வெட்டின உடனேயே உடனே சாப்பிட்றது அது ஒரு தனி டேஸ்ட்டு தான் பார்த்துக்கோங்க. நான் வேற பிள்ளைகளுக்கு பறிச்சேன்னு சொல்லிட்டு புக்கெல்லாம் கொண்டு போய் அங்கே வச்சு படிங்க படிங்கன்ட்டு நான் உட்காந்துருக்கேன். அங்கே பிள்ளைகளோ அங்கே நொங்க வெட்டு வெட்டுறதுல அங்கே ஆர்வமாக இருந்து பார்த்துக்கிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா சாயங்காலம் ஒரு அஞ்சு அஞ்சரை இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்படியே வெட்டி அங்கே எல்லாம் குடிச்சு எடுத்துட்டு இது ஒரு நல்லா தான் இருந்தது. எத்தனையோ பேர் நம்ம இடங்கள்ல இருந்துட்டு வெளியூர் வெள் வெளிநாடு இங்கெல்லாம் இருப்பாங்க, இந்த மாதிரி ஜாமான்லாம் கிடைக்காம. ஆனால் அந்த வகைக்கு நம்ம வந்து கண்டிப்பாக கொடுத்து வச்சவங்க அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிட்டேன் பார்த்துக்கோங்க மனசில். அந்த பையனும் சூப்பராக வெட்டி வெட்டி போட்டான் பார்த்துக்கோங்க, சலிக்கவே இல்லை. அது பாட்டுக்கு நான் அழகாக சீவி அழகாக வெட்டி தந்தானா நல்லாவே இருந்தது, சூப்பராக இருந்தது பார்த்துக்கோங்க. கடையில் வாங்குறத விட மனசுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது, ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அப்படியே குடிச்சிட்டு பேசாமல் கப்சிப்புன்னு உட்காந்து படிச்சிடணும் அப்படின்ட்டு சொன்னேன். அதே மாதிரியே பிள்ளைங்களும் அங்கேயே உட்காந்து அழகாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இருட்டினதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கே வந்தோம் பார்த்துக்கோங்க. ஏழு ஏழரை வரைக்கும் அங்கே தான் இருந்தோமா, நல்லா இருந்தது பார்த்துக்கோங்க, சூப்பராக இருந்தது. அவ்வளோதான் இந்த வீடியோ, இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.